Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துலேருந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன பதவி கொடுத்துருக்காங்க, அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ப்ராஜெக்ட் இன்ஜினியர் அப்படின்ற பதவிக்கு தான் இப்போ இந்த நோட்டிஃபிகேஷனில் அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இந்த பதவிக்கு B.E B.Tech தகுதி பண்ணியிருக்கணும். ஸோ B.E B.Tech வந்து எலக்ட்ரானிக்ஸ் பண்ணியிருக்கலாம், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் பண்ணியிருக்கலாம், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் ஓகே, அது போக டெலிகம்யூனிகேஷன். ஸோ இந்த பாடப்பிரிவில் B.E B.Tech பண்ண விண்ணப்பிக்கலாம். ஸோ கடைசி வந்து BE BTech electrical and electrical engineering பண்ணவும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் 5 வேகன்சிஸு. இதில் ஜென்ரல் 2, OBC 1, SC 1, ST 1. So 5 வேகன்சிஸும் community wise reservation என்ன அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு minimum post qualification experience 2 years. So கல்வி தகுதி மற்றும் 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த பேசிக்காக அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மற்றும் அந்த கல்வி தகுதி இருக்குதா அப்படின்றத, சரி முன் அனுபவம் இருக்குதா அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு விண்ணப்பிங்க. வயது வரம்பு 32 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா 32 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் SC ST கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா 5 வருடம் உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. OBCயில் வந்தீங்க அப்படின்னா 3 வருடம் ரிலாக்ஸேஷன் இருக்குது. PWBD கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா அதாவது 40% டிசபிலிட்டி இருக்கணும். ஸோ அந்த கேட்டகரியில் வரக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு 10 வருடம் இந்த வேலைக்கு வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஓகே, இந்த terms of engagement and remuneration. So இந்த வேலைவாய்ப்பானது 4 வருட ஒப்பந்த அடிப்படையிலான பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு okay, project engineer will be engaged initially for period of 3 years which may be extended up to maximum 1 year. So 3 வருடம் வந்து உங்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படும். அதிகபட்சமாக வந்து 1 வருடம் நீட்டிக்கப்பட்டு 4 வருடம் இந்த வேலை வாய்ப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் ஃபஸ்ட் இயரில் வந்து ப்ராஜெக்ட் இன்ஜினியர் 40,000 வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் இயர் 45,000, தேர்ட் இயர் 50,000, ஃபோர்த் இயர் 55,000. இந்த சம்பளம் அல்லாமல், அதாவது மாத சம்பளம் அல்லாமல் ஒரு வருடத்திற்கு 12,000 ரூபாய் வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் மற்றும் மற்ற அலவன்ஸாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So retention bonus for project engineer. So இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் 4 வருடம் வந்து முழுமையாக பணியாற்றிட்டீங்க அப்படின்னா ஒரு வருடத்திற்கு 25,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி ரிட்டன்ஷன் போனஸ் அப்படின்றது உங்களுக்கு அந்த பணி நிறைவு செய்யும் போது உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, குவாலிஃபிகேஷன் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். B.E B.Tech வந்து 4 இயர் டிகிரி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே.
ஸோ இந்த வேலைக்கு போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் 1/12/2024 அந்த தேதி பிரகாரம் உங்களுக்கு இருக்கணும். ஸோ இந்த 2 வருட அனுபவம் அப்படின்றத இந்த 1/12/2024 அந்த தேதிக்கு முன்னால் உங்களுக்கு இருக்கணும் சொல்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ என்ன relevant post qualification industry experience shall be இந்த ஃபாலோயிங் ஏரியாஸ். ஸோ எந்தெந்த துறை சார்ந்து உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய பட்டியல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டை வந்து முழுமையாக பார்த்துங்க. ஸோ அந்த துறை சார்ந்து உங்களுக்கு அனுபவம் இருக்குதா அப்படின்றத நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்க்கலாம். Selection will be through written test followed by an interview for shortlisted candidates. The venue for written test interview will be intimated later. So உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த வேலைக்கான அந்த வாய்ப்பு வந்து வழங்கப்படும். 85% of marks will be allotted for the written test, 15% of marks for the interview. Candidates who pass in the written test will be called for interview in the ratio of 1:5 in order of merit. So நீங்கள் வந்து எழுத்து தேர்வில் வந்து உங்களுக்கு 85% மதிப்பெண்களும் 15% மதிப்பெண்கள் வந்து நேர்முக தேர்வுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூவில் கலந்துக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு வழங்கப்படும். 1:5 அப்படின்ற அந்த ரேஷியோ பிரகாரம், அதாவது தேவைப்படுறதை விட 1.5 மடங்கு வந்து அவங்க அதிகமான விண்ணப்பதாரர்களை வந்து அவங்க அந்த நேர்முக தேர்வுக்கு அழைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Name of the candidate shortlisted for written test, interview, final selection will be notified on our company website. So நீங்கள் இந்த தேர்வில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா அந்த எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு இதில் வெற்றி பெற்றவங்களுடைய அந்த லிஸ்ட் எல்லாமே வந்து கம்பெனியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, please note the written test and interview call letters will be sent through email only. So உங்களுக்கு இமெயில் மூலமாக தான் உங்களுக்கான அந்த கால் லெட்டர்ஸ் எல்லாமே அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ how to apply பார்க்கலாம். Okay, interested candidates meeting all the criteria mentioned above should submit the application in the prescribed format appended to this advertisement and send the application through post, superscribing on the envelope the post applied for. So நீங்கள் இந்த வேலைக்கு வந்து ஆஃப்லைன், அதாவது வந்து அப்ளிகேஷன் மூலமாக தான் நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ த்ரூ போஸ்ட் மூலமாக நீங்கள் அந்த அப்ளிகேஷன்ஸை சென்ட் பண்ணணும். அந்த என்வலப் மேலே என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, உங்களுக்கு முழுமையான தகுதி இருக்குதா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிட்டு இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, candidates are required to enter all the information correctly in the application format as charges shall not be permitted after forwarded of the application form. So நீங்கள் வந்து விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த எல்லா விதமான தகவல்களையும் முழுமையாக உங்களுடைய விண்ணப்பத்தில் பூர்த்தி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, application complete in all respect may be sent to. So அந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: Assistant Manager, HR, Military Communication, SBU, Bharat Electronics Limited, Jalahalli Post, Bengaluru 560013. So இந்த அட்ரஸுக்கு தான் நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுப்பணும். ஓகே.
ஸோ அதோட இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டிய அந்த டாக்குமெண்ட் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. Self attested copy of 10th standard mark list, SSLC matriculation certificate, okay. அதுபோக self attested copy of PUC 12th class diploma marks card, self attested copies of BE BTech, okay, final consolidated mark sheet, community, caste, disability, income certificate, okay, SC, ST, OBC, NCL, PWBD. So உங்களுக்கு இந்த விண்ணப்பத்தில் நீங்கள் குறிப்பிடக்கூடிய அந்த தகவல்கள், அது தொடர்பான அனைத்து விதமான சான்றிதழ் நகலையும் நீங்கள் வந்து அந்த விண்ணப்பத்தோடு இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது பற்றி ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறவங்க அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ அந்த application fee, okay, project engineer இந்த பதவி வந்து 472 rupees. Okay okay, அதாவது 400 + 18% GST அப்ளிகபிள்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எக்ஸம்ஷன் யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தா candidates belonging to PWBD, SC, ST categories are exempted from payment of application fee. So நீங்கள் இந்த அதாவது PWBD, SC, ST இந்த விண்ணப்பதாரர்களுக்கு முழுமையான விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மற்ற விண்ணப்பதாரர்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபீ ப்ளஸ் அந்த GST வந்து நம்ம பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So instruction for payment. So இந்த பேமெண்ட் எப்படி நம்ம வந்து பேமெண்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பற்றின அந்த ஒரு 4-5 வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கும் போது உங்களுடைய அந்த விண்ணப்பத்தோட அந்த தேவையான சான்றிதழ் நகல் எல்லாமே இணைத்து அந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் எந்த மெத்தடில் பே பண்ணணும் அப்படின்னு விரும்புறீங்களோ அந்த மெத்தடில் பே பண்ணி ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இது போய் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இதில் அதாவது பல்வேறு விதமான தகவல்கள், இந்த ட்ரைனிங் எப்படி இருக்கும், உங்களுக்கு இந்த பணி வாய்ப்பு எப்படி, பணியின் தன்மை எப்படி இருக்கும், அது மாதிரியான தகவல் இருக்குது. ஸோ விண்ணப்பிக்க விரும்புகிற விண்ணப்பதாரர்கள் நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முழுமையான தகவல்களை பார்த்து கடைசி வரைக்கும் அப்ளை பண்ணுங்கள். குறிப்பாக வந்து BE BTech தகுதி அப்படின்றதுனால நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து BE BTech படிச்சவங்க இருப்பீங்க. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, இது வந்து ஜாப் லொக்கேஷன் வந்து போர்ட் பிளேயர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் போர்ட் பிளேயரில் வேலை பணியாற்ற விருப்பம் இருக்குது அப்படின்னா மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Only those candidates who are willing to be posted to the above location may apply. So நீங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட அந்த லொக்கேஷனில் பணிபுரிய உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா மட்டும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது அந்த வேலை, இதான் அந்த நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல். நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க முழுமையான தகவலை பார்த்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. ஸோ இந்த வேலையை பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.